அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய velu academy YouTube சேனலில் குரூப் 4க்கான ஃப்ரீ கிளாஸஸ் தாங்க போயிட்டுருக்கு. நீங்கள் யாராவது குரூப் 4க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து நம்மக்கிட்ட தமிழுக்கான நோட்ஸ் அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் ஜிகேல history, economics, polity, unit 8, unit 9 இதற்கான லெசன் வைஸ் கொஷின் பேங்க் அப்படின்றதுமே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஒரு லெசன் படிக்கிறீங்கன்னா அதுக்கான கொஷின் ஆன்சர் நீங்கள் எழுதி பார்த்துக்கலாம். உங்களுக்கு யாருக்காவது இது தேவைப்பட்டுச்சு அப்படின்னா எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழில் மொழி கலப்பு அல்லது பிற மொழி சொற்கள் தாங்க பார்க்க போகிறோம். இந்த தலைப்பிலிருந்து நடந்து முடிஞ்ச குரூப் 2ல் 3 கேள்விகள் கேட்டிருக்காங்க. இந்த தலைப்பை நம்ம முழுமையாக முடிக்கும் பொழுது அந்த 3 கேள்வியுமே என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி கிரேக்கம், மராத்தி, தெலுங்கு அப்படின்னு நிறைய மொழி சொற்களை நம்ம பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் தென்கிழக்கு நாட்டு சொற்கள் அப்படின்னு அதில் சில மொழிகளை பார்த்தோம். மேலை நாட்டு சொற்கள் அப்படின்னு நம்ம 2 மொழி சொல்ல பார்த்துட்டோம். அதிலே தான் மேலை நாட்டு சொற்கள் அந்த தலைப்பிலே தான் அரபு மொழியும் இருக்குது. அந்த அரபு மொழியை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எப்பவும் போல் ஒரு நோட்டு எடுத்துக்கோங்க, பென் எடுத்துக்கோங்க. அந்த என்ன மொழி சொல்லு அப்படின்றத போட்டுட்டு அதற்கான எடுத்துக்காட்டு என்ன அப்படின்றத லைனாக எழுதி வச்சு படிங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு கண்டினியூவேஷன் இருக்கும், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக ஒரு டாப்பிக்கே முடித்தேன் அப்படின்ற திருப்தி இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரபு மொழி. அரபு மொழி முஸ்லீம்களுடைய சமய மொழி. முஸ்லீம்களுடைய சமய மொழி எதுன்னு கேட்டிங்கன்னா அரபு மொழி. திருக்குரான். திருக்குரான்ன்றது அரபு மொழியில தான் எழுதப்பட்டிருக்கு. இப்போ தமிழில் பார்த்தீங்கன்னா மகாபாரதம்லாம் எழுதியிருக்காங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி முஸ்லீம்களுக்கு என்ன மொழியில் எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரபு மொழியில தான் திருக்குரான் அப்படின்ற நூலை எழுதியிருக்காங்க. அடுத்தது தமிழ் முஸ்லீம்களுக்கு. தமிழ் முஸ்லிம்களுக்காக புதிய குறியீடுகளும் அடையாள புள்ளிகளும் தமிழ் வரி வடிவத்தில் சேர்க்கப்பட்டு எழுதப்பட்டுள்ளன. இப்போ தமிழ்நாட்டில் எவ்வளோ பேர் முஸ்லீம்லாம் இருக்காங்க இல்லைங்களா? அவங்களுக்காக, தமிழ் முஸ்லீம்களுக்காக புதிய குறியீடுகளும் அடையாள புள்ளிகளும் தமிழ் வரி வடிவத்தில் சேர்க்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்குமே படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்ல, அதனால். அடுத்தது அதனை அச்சுத்தமிழ் என்றனர். அதை என்னன்னு சொல்கிறாங்கன்னா அச்சுத்தமிழ் அப்படின்னு சொல்கிறாங்க. இஸ்லாமியர் சிலர் அரபு தமிழ்லையும், இஸ்லாமியர்களில் சில பேர் வந்து அரபு தமிழ்லையும் நூல்கள்லாம் எழுதியிருக்காங்க. அடுத்து அரபு மொழி வரி வடிவத்தில் தமிழ் சொற்களை அப்படியே எழுதுவது தான். அரபு மொழி என்னவா, வரி வடிவம்னா என்னங்க? எழுதுறது. வரி வடிவத்தில் தமிழ் சொற்களை, வரி வடிவத்தில் தமிழ் சொற்களைய அப்படியே எழுதுறது தான் அரபு தமிழ் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து முஸ்லிம்களின் பேச்சு தமிழில் அரபு மொழியின், முஸ்லிம்களுடைய பேச்சு தமிழில் அரபு மொழியோடைய சட்டமும் சமுதாய சொற்களும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பெர்சியன் உருது மொழிகள் வழியாகவும் அரபு சொற்கள் தமிழில் புகுந்தன. பெர்சியன் உருது மொழிகள் இதன் மூலமாக, பெர்சியன் உருது மொழிகள் மூலமாக தான் அரபு சொற்கள் வந்து தமிழில் கலந்துச்சு அப்படின்றத சொல்கிறாங்க. அரபு சொற்களுக்கு என்னென்னலாம் எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. எழுதிக்கோங்க. வசூல், வசூல், தபா, ரஜா. அடுத்து இமாம். அடுத்த வார்த்தை என்னன்னா இலாக்கா. இதெல்லாம் நீங்கள் யாராவது கேள்விப்பட்டிருந்தீங்க, என்னன்னு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். 5 சொற்கள் இப்போ பார்த்துருக்கோம். அதுக்கடுத்து என்ன சொல்லு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாவதா பிஸ்மில்லா. பிஸ்மில்லா அப்படின்றது அரபு மொழி சொல். அடுத்து உருசு காயம். அடுத்து என்னது? உருசு காயம். அடுத்து ஜேபி. ஒன்பதாவதாக என்ன பார்க்க போகிறோன்னா சைத்தான். அடுத்த வார்த்தை என்னன்னா தாக்கீசு. அடுத்து தவாலி. அடுத்து நகரா. அடுத்த வார்த்தை என்னன்னா மக்கர். இதெல்லாம் என்ன மொழி சொல்லுங்க? அரபு மொழி சொல்லு. அடுத்து மக்கால். அடுத்த வார்த்தை என்னன்னு கேட்டிங்கன்னா இசும். இசும் என்பது அரபு மொழி சொல். அடுத்து என்னன்னா சுன்னத்து. என்னது? சுன்னத்து. 17வதா என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆஜர். ஆஜர். அதுக்கப்புறம் இரிசால். அதுக்கப்புறம் என்னன்னா இரிசால். அடுத்து மவுஸ். மவுஸ் அப்படின்றதுமே அரபு மொழி சொல். அடுத்து முகாம். அடுத்த வார்த்தை என்னன்னு கேட்டிங்கன்னா முசாபர். அடுத்து முன்ஷி. அடுத்த வார்த்தை என்னன்னா மொப்பசல். அடுத்த வார்த்தை என்னதுங்க? மொப்பசல். அடுத்து மஹார். அடுத்த வார்த்தை என்னன்னா யுனானி. அடுத்த வார்த்தை என்னது? யுனானி. 26வதாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா லாயக்கு. என்னது? லாயக்கு. அடுத்து ரத்து. அடுத்து என்னங்க? ரத்து.
அடுத்த வார்த்தை என்னென்னா ரஜா. இது நம்ம முன்னாடியே இருக்குது, எக்ஸ்ட்ராவாக ஒரு தடவை கொடுத்துட்டாங்க. அடுத்து ஹிக்கிம். ஹிக்கிம் என்பது அரபு மொழி சொல். அடுத்து ஷராப். அடுத்த வார்த்தை என்னது? ஷராப். அடுத்து ஜப்தி, ஜபர்தஸ்து. அப்புறம் என்னது? ஜபர்தஸ்து. அடுத்து ஜாமீன். உங்களுக்கே சில வார்த்தைகள்லாம் இன்னுமே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறது தெரியும், சரிங்களா? அடுத்த வார்த்தை என்னென்னா தணிக்கை. தணிக்கை என்பது அரபு மொழி சொல். அடுத்து மகசூல். அடுத்த வார்த்தை என்னங்க? மகசூல். அடுத்து முசாபயு. முசாபயு. அடுத்த வார்த்தை என்னது? முசாபயு. அடுத்து ஜில்லா. என்னது? ஜில்லா. அடுத்த வார்த்தை என்னன்னா கொசுவர். அடுத்த வார்த்தை என்னது? கொசுவர். அடுத்து சுன்னி. சுன்னினா என்னன்னா முஸ்லீம்களுடைய ஒரு பிரிவை தான் என்னன்னு சொல்லுவாங்களாம், சுன்னி அப்படின்னு சொல்லுவாங்களாம். இது எல்லாமே தமிழில் புகுந்த அரபிய மொழி சொற்கள், ஓகேங்களா? அரபு மொழி சொற்கள் இவ்வளோ தூரம் நம்ம தமிழில் கலந்துருக்கு அப்படின்றத சொல்கிறாங்க. மறக்காமல் எழுதி வச்சு படிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.